அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு தாயிடம் ஒரு பிள்ளை தனக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருந்தால் அவங்களுக்கு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி பேசி எப்படியாவது காரியத்தை ஆக வச்சிடுவாங்க. அந்த அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் தன்னை எவ்வளவோ எதிர்த்து பேசியிருந்தாலும் அந்த ஒரு நொடியில் எல்லாத்தையும் மாற்றிப்பாங்க. உடனே பாசத்தை காமிப்பாங்க. அதுதான் தாயோட அன்பு. தாயோட அன்புக்கு இந்த உலகத்தில் ஈடு என வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட தாய் அன்பை பீட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குன்னா அது அல்லாஹ்வின் அன்பு. ஏன்னா அந்த தாயை படைத்தவனே அல்லாஹ் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, அல்லாஹ்க்கு இரக்கமே இல்லை, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான் அப்படி சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு தாயை விட எழுபது மடங்குக்கும் அதிகமான அன்பு கொண்டவன் அர் ரஹ்மான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக கோபக்காரன், தண்டிப்பதில் மிக கடுமையானவன். எல்லாமே அவன் பண்ணுவான். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி ஒரு பண்பு அவன்கிட்ட மேலோங்கி இருக்குன்னா அது அன்பு. அந்த கிதாபெல்லாம் அவன் எழுதுறான் பார்த்தீங்களா, வானம் பூமி படைப்பதற்கு முன்னாடியே அவன் என்ன எழுதி வச்சிருக்கிறான், என்னுடைய அன்பு என்னுடைய கோபத்தை மிஞ்சி விட்டது சொல்லிட்டு. அதனால அல்லாஹ் எவ்வளோ கோபக்காரனாக இருக்கட்டும், தண்டிப்பதில் எப்படி கடுமையானவனாக இருக்கட்டும், ஆனால் அதை விட அல்லாஹ் மிக மிக அன்புக்குரியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் சில வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் கேட்கும்போது உடனடியாக நம் மீது இரக்கம் காட்டுவான். நம்முடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீக்குவான். நார்மலாகவே அல்லாஹ்விடம் நாம் கையேந்தி துவா செய்யும் போது நிச்சயமாக அவன் வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டான். நம்முடைய துவாக்களுக்கு பதில் அளிப்பான். அப்படி துவா செய்யும் போது அவனுக்கு பிடித்த வார்த்தைகளை கொண்டு நாம் கேட்டால் நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்படி ஒரு நான்கு வார்த்தைகளை நான் சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் அநேகமாக இந்த வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு முறை துவா கேட்கும் போதும் இந்த ஒரு வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளவு சங்கடமான ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அந்த ஒரு பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அல்லாஹ் உடனடியாக உதவி செய்வான். இந்த வார்த்தைகளை கேட்டால் அவன் மகிழ்வான், மகிழ்ச்சி அடைவான். அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள், அவனுடைய பண்புகளை கொண்ட வார்த்தைகள். அல்லாஹ்வின் பண்புகளை குறிக்கக்கூடிய ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கு. அது அஸ்மாவுல் ஹுஸ்னா. அதை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுல இருக்கிற சிறப்பான ஒரு நான்கு பெயர்களை நான் சொல்ல போறேன். அதுல முதல் இரண்டு பெயர் அர் ரஹ்மான், அர் ரஹீம். யா ரஹ்மான் யா ரஹீம் இப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். அர் ரஹ்மான்னா என்னது? அளவற்ற அருளாளன். அர் ரஹீம்னா நிகரற்ற அன்புடையோன். இந்த ஒரு ரெண்டு பெயர்களும் இல்லாத சூறாவே இல்லை.
ஏன்னா ஒவ்வொரு சூறாவின் ஆரம்பத்திலும் நம்ம என்ன ஓதுவோம்? பிஸ்மி ஓதுவோம். எப்படி ஓதுவோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் வரும். எல்லா சூறாக்களின் முன்னாடியும் இந்த ஒரு பேர்கள் இருக்குது. அவ்வளவு சிறப்பான பெயர்கள். இந்த பெயர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் சாதாரணமாக நினைக்காதீங்க. அர் ரஹ்மான்னா என்னது? அளவற்ற அருளாளன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லார் மீதும் காட்டக்கூடிய அன்பு. இது பொதுவான அன்பு. அதாவது இந்த உலகத்தில் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே அல்லாஹ்வே வணங்குறாங்களா? இல்லை. ஒரு கூட்டம் அல்லாஹ்வே வணங்குறாங்க, இன்னொரு கூட்டம் இணை வச்சிட்ருக்காங்க. இணை வச்சிட்ருக்காங்க சொல்லிட்டு அல்லாஹ் அவங்கள அப்படியே விட்டுட்டானா? அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்தையும் கொடுக்குறான். அதுதான் பொதுவான அன்பு. அதுதான் அர் ரஹ்மான். அடுத்து ரெண்டாவது அர் ரஹீம். அர் ரஹீம் என்பது தனிப்பட்ட அன்பு. தன்னை வணங்குபவர்களுக்கு மட்டும் அவன் காட்டக்கூடிய அன்பு. அது ரொம்ப பெருசு. அது இந்த ரெண்டு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டா போதும். யா ரஹ்மானே, யா ரஹீமே, என்னுடைய இந்த பிரச்சனையை நீக்கிவிடு. யா ரஹ்மானே, யா ரஹீமே, என்னுடைய இந்த நோயை நீக்கிவிடு. யா ரஹ்மானே, யா ரஹீமே, என்னுடைய இந்த வறுமையை நீக்கு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. இந்த ரெண்டு பெயர்களை கொண்டு கேளுங்க. நிச்சயமா நீங்க கேட்டது கிடைக்கும். இன்னும் நீங்க அதிகமான எண்ணிக்கையில ஓதியும் கேட்கலாம். சிறப்பான பெயர்கள், எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்கள். நார்மலா நம்ம வாயில இந்த வார்த்தைகள் வரும், அர் ரஹ்மான் சொல்லிட்டு. இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லி பாருங்க ஒவ்வொரு துவாக்களுக்கும் முன்னாடி. அடுத்து இன்னும் ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேர்களும் சேர்ந்து தான் வரும். அது என்னது? அல் ஹையு அல் கையுமு. இதுவும் சிறந்த பெயர்கள். இந்த ரெண்டும் எல்லா குரான் வசனங்கள்ல நிறைய இடத்துல இது வருது. ரெண்டுமே சேர்ந்து தான் வந்திருக்கு. அல் ஹையுனா என்னது? என்றும் உயிரோடு இருப்பவன். அல்லாஹ்விற்கு பிறப்பு என்பது ஒன்று இல்லவே இல்லை. அதுதான் இந்த ஒரு பெயர், அல்லாஹ்வின் அந்த பண்பை குறிக்கக்கூடிய பெயர். அதனால தான் அவ்வளவு சிறப்பு இருக்கு. அல் கையுமுனா என்னது? என்றும் நிலையானவன். அவனுக்கு இறப்பு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை. எப்போ இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி அவன் இருக்கிறான். அவன் எப்படி இந்த உலகத்தை படைச்சான் எதுவுமே நமக்கு தெரியாது. எப்போ படைச்சான், எத் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணான், எதுவுமே நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அல்லாஹ் அப்பத்துலேருந்து இருக்கிறான். அதுதான் இறைவன். ஒரு இறைவனுக்கான அடிப்படை தகுதி என்னது? பிறப்பு இறப்பு இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்களை இணை வைக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிறப்பு இருக்குது, இறப்பு இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது. அது எல்லாமே கூடாத விஷயம். உண்மையான இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லவே இல்லை. அதுதான் அல் ஹையு அல் கையுமு, உண்மையான இறைவன். மிக சிறந்த ரெண்டு பெயர்கள் இது. இந்த பெயரை சஹாபா ஒருவங்க கேட்குறாங்க. இந்த ரெண்டு பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் உதவி கேட்குறாங்க. அவங்க கேட்டதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனிதர் அல்லாஹ்வின் அந்த ரெண்டு பெயர்களை கொண்டு கேட்டுட்டாங்க. கேட்டால் கிடைக்கக்கூடிய அந்த பெயர்களை கொண்டு கேட்டுட்டாங்க, அவங்க கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு பெயர்கள் இந்த ரெண்டு பெயர். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் ஹையு, அல் கையுமு.
யா ரஹ்மான், யா ரஹீம், யா ஹையூ, யா கையூமு இப்படியும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சொல்லலாம். இந்த பெயர்களை கொண்டு சொல்லுங்கள். அர் ரஹ்மான்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும். என்ன ஞாபகம் வரணும்? அளவற்ற அருளாளன், இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டக்கூடியவன், தன்னை வணங்காத மனிதர்கள் மீதும் அன்பு காட்டக்கூடிய இறைவன் என் மீது காட்ட மாட்டானா சொல்லிட்டு அந்த ரஹ்மான் அந்த பெயரை கேட்டதும் உங்களுக்கு இந்த ஞாபகம் தான் வரணும். அர் ரஹீம்னா என்னது? தனிப்பட்ட அன்பு. அல்லாஹ்விடம் நாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான். பொதுவான அன்பே பயங்கரமாக இருக்கும்போது தனிப்பட்ட அன்பு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், அதை பார்த்துக்குங்க. அர் ரஹீம், அர் ரஹ்மான் இந்த ரெண்டு பேர்கள் வரும்போதே இந்த அர்த்தம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதே போல் அல் ஹையூ அல் கையூம், அல்லாஹிற்கு பிறப்பு என்பது இல்லை, இறப்பு என்பது இல்லை, என்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். இந்த உலகம் அழிஞ்சாலும் சரி அல்லாஹ் இருப்பான். இந்த உலகம் படைப்பதற்கு முன்னாடியே அவன் தான் இருந்தான். இந்த பெயர்களை முழுசாக நீங்கள் மீனிங்கோட புரிஞ்சு நீங்கள் ஓதணும், அதுதான் முக்கியம். சும்மா ஏனோதானமாக ஓதுனா ஒரு பலனும் உங்களுக்கு எப்பவுமே இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹிடம் கையேந்தி துவா செஞ்சு பாருங்க, நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொரு தேவை கேட்பதற்கு முன்னாடியும் இந்த நான்கு பெயர்களை கொண்டு கேட்டு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறிட்டே வரும். இந்த விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக விட வேண்டாம். ஏன்னா அல்லாஹ்வின் பண்புகளை குறிக்கக்கூடிய இஸ்முக்கள் இவை. நம்முடைய தேவைக்கு ஏற்ப அவனுடைய பெயர்களை கொண்டு நாம் உதவி கேட்கும்போது நிச்சயமாக நாம் கேட்டது கிடைக்கும். நம்பிக்கையுடன் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.